Hi friends, welcome to Atmantech. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா new pension rules தான் பார்க்க போகிறோம். அதாவது அரசு ஊழியர்களுக்கு மிகப்பெரிய செய்தி இது. இது ரூல்ஸ் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு 2021 வந்துட்டு ஒரு ஸ்கீம் இருந்துச்சு. அதாவது சிசிஎஸ்ன்னு சொல்கிற விதி தான் இருந்துச்சு. 2021 விதி 50 துணை விதி 7, 8, 9 படி இறந்த அரசு ஊழியர் அல்லது ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு குடும்பத்தில் அவரது வாழ்க்கை துணை இருந்தால் குடும்ப ஓய்வூதியம் முதலில் வாழ்க்கை துணைக்கு வழங்கப்படுகிறது. இப்படி தான் இருந்தது. அதற்கு அப்புறம்தான் வந்துட்டு குழந்தைங்க மற்றும் பிற குடும்ப உறுப்பினர்கள் குடும்ப ஓய்வூதியம் பெற தகுதியுடையவர்கள். இறந்த அரசு ஊழியர் ஓய்வூதியம் பெறுவோரின் வாழ்க்கை துணை குடும்ப ஓய்வூதியம் பெற தகுதியற்றவராக இருந்தால் அல்லது அவர் இருந்தால் மட்டுமே அவங்க குழந்தைங்களுக்கு போகும். ஆனால் இப்போ ரூல்ஸ் என்ன அப்படின்னா, புது ரூல்ஸ் எப்படின்னா, இப்போ வந்துட்டு புத்தாண்டு தொடங்கிய உடனே மத்திய அரசு ஓய்வூதியம் தொடர்பான விதிகளில் முக்கிய மாற்றத்தை ஒன்று அறிவிச்சிருக்காங்க. அதாவது திருமண தகராறு ஏற்பட்டால் அரசு பணிகளில் பணிபுரியும் பெண்கள் மற்றும் ஓய்வூதியம் பெறும் பெண்கள் குடும்ப ஓய்வூதியத்திற்காக கணவருக்கு பதிலாக தங்கள் குழந்தைகளை பரிந்துரைக்கலாம் என்று பணியாளர் பொதுமக்கள் குறைகள் மற்றும் ஓய்வூதிய அமைச்சகம் வந்துட்டு அறிவிச்சிருக்காங்க. ஒரு அரசு ஊழியர் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா முதல்ல அவரது வாழ்க்கை துணைக்கு குடும்ப ஓய்வூதியம் வழங்கப்படும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அரசின் புதிய விதி என்னென்னா, கணவருடன் ஒத்து வாழ முடியாத பெண் ஊழியர்கள் நிவாரணம் அளிக்கும். அத்தகைய பெண்கள் தங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்தை இதன் மூலம் பாதுகாக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படின்னா, அவங்களுக்கு வந்து இப்போ கணவருக்கு பென்ஷன் வேணாம், இது வந்து என் பொண்ணுக்கோ இல்லை என் பையனுக்கோ யாரை வந்து அவங்க கை காட்டுறாங்களோ வாரிசாக போகிறாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த பென்ஷன் இனிமேல் வந்து தரப்படும்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. இப்போது இதில் வந்துட்டு நிறையா ரூல்ஸ் எல்லாமே இருக்குது. யார் யாருக்கு அந்த மாதிரி கிடைக்குன்னு நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், விவாகரத்து வழக்குன்னு இப்போ வந்து டைவர்ஸ் வந்து கோர்ட்டில் இருக்குதுன்னா அவங்க வந்துட்டு அரசு ஊழியராக இப்போ இருக்காங்க, அவங்க வந்து ஓய்வூதியம் பெறாங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த பெண்ணுக்கு வந்து கணவர் மீது குடும்ப வன்முறை வழக்கு பதிவு இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு அந்த கணவருக்கு வந்து ஓய்வூதியம் போகாது. அவங்களுடைய குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் குழந்தைங்களுக்கு தான் போகும். இதில் வந்துட்டு இன்னும் வந்துட்டு ஒரு 3 இம்பார்ட்டன்ட் ரூல்ஸ் இருக்குது. அது என்னன்னா, இறந்த பெண் அரசு ஊழியர் ஓய்வூதியம் பெறும் பெண்ணின் குடும்பத்தில் கணவர் இருந்து, அதாவது கணவர் இருக்காங்க, அவங்க குழந்தைகள் தகுதியாக இருந்தாலும் அத்தகைய குழந்தைகளுக்கு குடும்ப ஓய்வூதியம் வழங்கப்படும். ஓகேங்களா? அடுத்த இம்பார்ட்டன்ட் என்னென்னா, இறந்த அரசு பெண் ஊழியர் அப்படி இல்லைன்னா ஓய்வூதியம் பெறும் பெண்ணின் குடும்பத்தில் கணவர் மைனர் குழந்தை, அதாவது கணவர் இருக்கார், குழந்தைங்களுக்கு வந்து அந்த அதாவது அவங்க மேஜர்னு ஆகலை அப்படின்னா அவங்களுக்கும், அவங்க வந்து மனநல கோளாறாக இருந்தாங்க அப்படின்னாலும் கணவருக்கு தான் வந்து ஓய்வூதியம் கொடுப்பாங்க. ஆனால் அந்த கணவர் வந்து அந்த குழந்தைங்கள பாதுகாவலராக இருந்தால் மட்டும்தான் கொடுப்பாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் இப்போ வந்துட்டு கணவர் இருக்கார், ஆனால் அந்த குழந்தை வந்து வேறு இடத்துல வேறு ஒருத்தர் கூட வளருது அப்படின்னா அந்த குழந்தைக்கு யார் பாதுகாவலராக இருக்கிறாங்களோ அந்த பாதுகாவலர் மூலமாக அந்த அமௌண்ட் வந்துட்டு அந்த குழந்தைக்கு போகிற மாதிரி புதுசான ரூல்ஸ் எல்லாமே இப்போது நியூ பென்ஷன் ரூல்ஸில் இப்போ 2024 சென்ட்ரல் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இனிமேல் வந்துட்டு குடும்ப தலைவருக்கு, தலைவரும் இல்லை, ஒரு பெண் ஒரு அரசு ஊழியரோட கணவன் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கிடைக்காது. கணவன் இருந்தாங்க அரசு ஊழியராக இருந்தால் அவங்க மனைவிக்கு கிடைக்காது. அவங்களுடைய வாரிசாக யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் வந்துட்டு இனிமேல் வந்துட்டு அந்த பென்ஷன் அமௌண்ட் வந்து போய் சேர்கிற மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்த அமௌண்ட் வந்து போய் சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறையா அப்டேட்லாம் வேணும்னா மறக்காமல் இந்த Atman Tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிள் வச்சுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போகிற வீடியோ எல்லாமே.